Hi friends, welcome back to Sivaprathi creations. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இப்போ எல்லா ஏஜ் உமனும் வந்து நைட்டி வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுவும் இந்த சம்மர் டைமில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நைட்டி வந்து நம்ம கட் பண்ணாமல் ஒரு சின்ன பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸுக்கு எப்படி மாற்றலாம், ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நைட்டி வந்து எப்படி நம்ம வந்து கம்மி பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து லோவாக இருந்து அதோட height வந்து நம்ம எப்படி ஏற்றலாம், அதுக்கப்புறம் வந்து பிகினராக இருக்கிறவங்க வந்து ஒரு நாளில் வந்து five hundred to six hundred வந்து ஏர்ன் பண்ணலாம் இந்த மாதிரி நீங்கள் ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணிங்கன்னா. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் இருக்கிற நைட்டி அதோட ப்ரைஸும் அதோட டிசைனும் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து சுடி ஹேண்டு வந்து ஒரு ஒரு சில ட்ரெஸ்ஸில் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் வந்து த்ரீ ஃபோர்த்தெல்லாம் வந்து போடுவாங்கள்ல, அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்காது. அந்த டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு அக்கேஷனுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பட்டுப்பாவாடை வந்து உங்கள் பசங்களுக்கு வந்து நீங்கள் எடுப்பீங்க. அதை நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு சைஸ் வந்து பெருசாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அவங்க இப்போ வளர்ந்தாலும் நீங்கள் அந்த தையலை வந்து நீங்கள் பிரிச்சுட்டு நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மெத்தடும் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. மறக்காமல் இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். பிடிச்சவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஃபஸ்ட்டு கஸ்டமரோட நைட்டி. இவங்க இவங்களோட அக்கா வந்து ஒரு எக்ஸிபிஷன் வந்து போயிருக்காங்க. அங்கே வந்து ஒரு ஸ்டாலில் வந்து அவங்களுக்கு பிடிச்சி ஒரு நைட்டி வந்து எடுத்திருக்காங்க. அதை வந்து அவங்க வீட்டுக்கும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்போ அவங்க வந்து அதை போட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து சைஸ் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகலை. அதில் அந்த நைட்டியும் வந்து அவங்களால எக்ஸ்சேஞ்ச் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதனால அந்த நைட்டியை வந்து அவங்களோட தங்கச்சிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து எங்ககிட்ட வந்து கொடுத்தாங்க. அந்த ஆன்ட்டி வந்து எப்போவுமே வந்து டபுள் எக்ஸ்எல் தான் வந்து போடுவாங்க. பட் ஆனால் அந்த நைட்டி வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்ல இருந்ததுனால அதை நாங்கள் எப்படி வந்து கம்மி பண்ணுறோன்னு தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ இந்த நைட்டியில் வந்து ஷோல்டர் வந்து பெருசாக இருக்குது. அதனால இதை வந்து நம்ம கட் பண்ண வேணால், நம்ம அப்படியே வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம எப்படி வந்து ஷார்ட் பண்ணலான்னா, நீங்கள் வந்து அந்த ஷோல்டரோட மிடில் பாயிண்டில் வந்து ஒரு ஸ்டிச் வந்து நீங்கள் வந்து பண்ணணும். அங்கே ஃபஸ்ட் அந்த மிட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி ஆப்போசிட் ஹேண்டுக்கும் நீங்கள் வந்து ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க, எங்கே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும்னு. இப்போ நீங்கள் வந்து ஷோல்டரில் அந்த சென்டரை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஹேண்டும் வந்து நம்ம மேலே வந்து ஏறிடும். இப்போ நம்ம வந்து ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம்ல, சேமாக நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டுக்கும் வந்து நீங்கள் அந்த லைன் வந்து ட்ரா பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் சேர்த்து நம்ம வந்து பிடிக்கிறோம். இப்போ நம்ம அந்த ட்ரை லைன் வந்து ட்ரா பண்ணோம்ல, அந்த லைனில் நீங்கள் வந்து ஸ்டிச் வந்து பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். அவங்க வந்து ரெண்டு நைட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு நைட்டி வந்து நாங்கள் இப்போ வந்து ஆல்டர் பண்ணியிருக்கோம். இன்னொரு நைட்டி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ நாங்கள் ரெண்டுத்தையும் வந்து வச்சு காமிக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியுதுன்னு. இப்போ எங்கள் நாங்கள் எங்கள் எப்படி ஸ்டிச் எப்படி வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்து சைட்லேயும் வந்து ஒரு ஒரு இன்ச் வந்து நம்மளுக்கு வந்து ஏறி இருக்குது. இது வந்து ஆப் இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு சைடு, இன்னொரு சைட்லேயுமே வந்து ஒரு இன்ச் வந்து நம்மளுக்கு ஏறி இருக்குது. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மேல் தையல் மட்டும் சைடில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு ஹேண்டும் வந்து ஒரு ஒன் இன்ச் வந்து நம்மளுக்கு ஏறி இருக்குது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட் கஸ்டமர் வந்து என்ன நைட்டி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த கஸ்டமர் வந்து எப்போவுமே வந்து சண்டே தான் வந்து எந்த ஆல்ட்ரேஷன்னாலும் சண்டே தான் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க அம்மா வீடு வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. அவங்க எப்போவுமே வந்து ஒரு மார்னிங் வந்துட்டு ஈவினிங் வந்து கிளம்பிடுவாங்க. அந்த ஆன்ட்டி வந்து ஒர்க் வந்து பண்ணுறாங்க. இப்போ எல்லாரோட வீட்லேயும் வந்து அம்மாமார்களுக்கு வந்து நிறையா வந்து ஒர்க் வந்து இருக்கும். ஏன்னா வந்து அவங்க நான்வெஜ் எடுத்திருப்பாங்க, அதை வந்து நம்ம வந்து குக் பண்ணணும். அந்த டைமில் தான் வந்து அப்பாலாம் வந்து வீட்டிலலாம் இருப்பாங்க. அப்போ வந்து எல்லாரோட அப்பாவும் வந்து ஒய்ஃப் கிட்ட வந்து கேட்பாங்க, நீ ஏன் வந்து வீட்டு வேலை செய்யாமல் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து ஒரு பேச்சு வந்து வரும். எங்கள் அம்மா வந்து குக்கிங்லாம் வந்து பண்ணிவிட்டு அது ஒரு த்ரீ ஓ கிளாக் தான் வந்து ஸ்டிச் பண்ண வந்து உட்காருவாங்க. இந்த நைட்டியில் வந்து அவங்க ஒரே நாளில் தான் வந்து கொடுத்தாங்க அவங்க மாமியாருக்கும் அவங்களுக்கும் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இந்த நைட்டி வந்து அவங்க போத்தீஸில் வந்து எடுத்திருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து எயிட் டென்னுக்கு வந்து எடுத்திருக்காங்க. டென் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. இதோட டிசைன் வந்து நெக்கில் வந்து ப்ளூ கலரில் வந்து லேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. பட்டன் டைப்பு, சைடில் வந்து ப்ரில்லெல்லாம் வந்து இருந்தது. ஹேண்டிலையும் வந்து ப்ளூ கலரில் வந்து லேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டியில் வந்து நிறைய பூ டிசைன் தான் வந்து இருந்தது. பிங்க் கலர், ப்ளூ கலர் அந்த மாதிரி. அந்த ஆன்ட்டி வந்து ஒரு மூணு நைட்டி வந்து எங்களுக்கு ஆல்டர் பண்ணுறதுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சுடிதாரும் வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைன். இதோட சைஸ் வந்து ஃபோர் எக்ஸ்எலுக்கு அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து ஆல்டர் பண்ணுறதுக்கு ஹேண்ட்லேருந்து ஹிப் வரைக்கும் வந்து ஆல்டர் பண்ண சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ அவங்களுக்கு வந்து ஆல்டர் பண்ணணுன்னு மார்க் வந்து பண்ணியிருக்கோம். இந்த ஆன்ட்டி வந்து ஷார்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து height டும் வந்து கம்மி பண்ண சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் தூக்கி போடாமல் இது நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். எதுக்குன்னா வந்து ப்ளவுஸோட அந்த பட்டிக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து காட்டன் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். இந்த நைட்டி வந்து இதோட ப்ரைஸ் வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு வந்து எடுத்திருக்காங்க, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட. நெக்கில் வந்து பைப்பிங் வந்து கொடுத்துருக்காங்க, ப்ளூ கலர், டார்க் ப்ளூ கலரில். இது வந்து சாஃப்ட் க்ரஷ் மெட்டீரியல். அதுக்கப்புறம் வந்து ப்ரில்லெல்லாம் வேறு வந்து கொடுத்துருந்தாங்க, கொஞ்சம் ப்ரில் மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஹேண்டுக்கும் வந்து அந்த ப்ளூ கலர் வந்து லேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாக்கெட் வந்து இருக்குது இதில். ஹேண்டுக்கு வந்து ஆஃப் இன்ச் வந்து அவங்க பிடிக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதோட height டும் வந்து கம்மி பண்ண சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து அவங்க வந்து ஒரு அளவு நைட்டி வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் மேலே போட்டு அந்த அளவு நைட்டியோட மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து அந்த லை நைட்டிக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு நீங்கள் அது வந்து எவ்வளோ கட் பண்ணணுமோ நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவங்க கஸ்டமர் வந்து மூணு நைட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு நைட்டி வந்து நம்ம மார்க் பண்ணிட்டு இப்போ செகண்ட் நைட்டி எவ்வளோ மார்க் பண்ணணுமோ நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இப்போ நான் நாங்கள் எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து மேலே போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஹேண்ட் வந்து எவ்வளோ மார்க் பண்ணணும், அதுக்கப்புறம் சைடில் வந்து எவ்வளோ மார்க் பண்ணணும், அதுக்கப்புறம் கீழே வந்து எவ்வளோ மார்க் பண்ணணும்னு நீங்கள் வந்து பார்த்து மார்க் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து கீழே height டு வந்து நம்ம வந்து கம்மி பண்ணுறோம்ல, அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு டூ இன்ச் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் வந்து லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஏன்னா எப் எப்படியும் வந்து அவங்க வந்து அதை வாஷ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து காட்டன்னால ஸ்ட்ரிங்க் ஆகும்ல, அப்போ நம்ம வாட்டரில் வந்து போடும் போது ஸ்ட்ரிங்க் ஆச்சுன்னா நம்ம வந்து திருப்பி அவங்க ஆல்டர் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட தான் வந்து கொடுப்பாங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் கட் பண்ணிட்டு அதை நாங்கள் மடித்து காமிக்கிறோம், கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். இப்போ வந்து ஒரு சில நைட்டியில் வந்து நம்மளுக்கு சைடில் வந்து பாக்கெட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சைடு மட்டும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம், இன்னொரு சைடு வந்து பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. அந்த சமயத்தில் நம்மளால் வந்து கீழே வரைக்கும் வர முடியாது, ஏன்னா பாக்கெட் வந்து இருக்கிறதுனால. அதனால் நம்ம வந்து அந்த பாக்கெட்டுக்கு மேலே நம்ம வந்து அந்த ஸ்டிச் வந்து நம்ம போட்டு முடிச்சிடலாம். அப்படி நம்ம வந்து ஆப்போசிட்டில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு லைன் வந்து நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அதே மாதிரி இந்த சைடும் நம்ம வந்து ட்ரா பண்ணோன்னா நம்ம வந்து அந்த பாக்கெட் வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. இதுவும் வந்து இதே கஸ்டமர் தான் வந்து நெக்ஸ்ட்டு வீக் சண்டே வந்து இது வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து அளவு நைட்டி. இதே மாதிரி மூணு நைட்டி வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து எடுத்திருக்காங்க. இந்த நைட்டிக்கெலாம் வந்து அவங்க வந்து எனக்கு நெக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது வந்து எனக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹைட்டும் வந்து கம்மி பண்ண சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் எப்படி பிடிக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் வந்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்கு மட்டும் நம்ம வந்து height வந்து ஏற்ற முடியும். அவங்களுக்கு வந்து பேக் சைடு நெக்கு வந்து கரெக்டாக தான் இருந்தது. பட் ஆனால் ஃப்ரண்ட்டு மட்டும் அவங்க வந்து கம்மி பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு நைட்டிக்கு மட்டும் ஃப்ரண்ட்டில் வந்து ஜிப் மாடல் வந்து இருந்தது. லாஸ்ட் நைட்டிக்கு மட்டும் பட்டன் மாடல் வந்து செகண்ட் நைட்டி ஹேண்டுக்கு வந்து நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வந்து கலர் வந்து லேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்குக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக ஹேண்டுக்கு வந்து இருக்கிற மாதிரியே பைப்பிங் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து லேஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஜிப் மாடல். ஹேண்டுக்கு வந்து எல்லோ கலரில் வந்து லேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து செகண்ட் நைட்டி, இது வந்து தேர்டு நைட்டி காமிக்கிறோம் பாருங்கள். இதுலேயும் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து ஹேண்டுக்கு லேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து மட்டும் பட்டன் டைப்பு. இந்த மூணு நைட்டிக்குமே வந்து பாக்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க.
இதுக்கு வந்து height டும் வந்து கம்மி பண்ண சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து ஒர்க்கிங் உமன்னால ஆஃபீஸ் போட்டு போகிறதுக்கு ஒரு ரெண்டு டாப் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சைடில் மட்டும் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு டாப்பு. நெக்கில் வந்து கட் பீட் வச்சு ஒர்க்கு ஒரே ஒரு லைன் மட்டும் கொடுத்துருந்தாங்க. இதோட சைஸ் வந்து ஃபைவ் எக்ஸ்எல். கட் பீடு, அதுக்கப்புறம் வந்து த்ரெட் ஒர்க் வந்து கொடுத்துருந்தாங்க. சூப்பராக அழகாக இருந்தது. இது வந்து செகண்ட் டாப்பு. இதுலேயும் வந்து நெக்கில் வந்து கட் பீடும் த்ரெட் ஒர்க்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட சைஸும் வந்து ஃபைவ் எக்ஸ்எல். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மூணு நைட்டி வந்து அவங்க மாமியாருக்கு வந்து எடுத்திருந்தாங்க. இந்த மூணு நைட்டுமே வந்து பியூர் காட்டன். இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து எடுத்திருக்காங்க. இதோட சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எலுக்கு எடுத்திருக்காங்க. இதோட height மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மேல் தையல் வந்து போட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹேண்டில் வந்து பட்டையாக வந்து பைப்பிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து சைடில் வந்து பாக்கெட் வந்து இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு டூ ப்ரில் மட்டும் கொடுத்துருக்காங்க, பட்டன் டைப்பு. இது வந்து செகண்ட் நைட்டி. இதுலேயும் வந்து ப்ரில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து டபுள் எக்ஸ்எல். இந்த நைட்டியோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி நைன். இதுவும் வந்து பட்டன் டைப் தான். ஃப்ரண்ட்டில் வந்து லேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் வந்து பட்டையாக வந்து பைப்பிங் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நைட்டி, அதுக்கப்புறம் டாப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த நைட்டி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறோன்னு பாருங்கள். முதல்ல வந்து எல்லா நைட்டி மே வந்து நீங்கள் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் அளவு நைட்டியை வந்து மேலே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதோட மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து மாறு பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணணும். பாருங்கள், இவ்வளோ பீஸ் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. எவ்வளோ லென்த்து நம்மளுக்கு வேணுமோ நீங்கள் அவ்வளோ வரைக்கும் மாறு பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் சேர்த்து எல்லா நைட்டியும் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு வந்து எல்லா நைட்டியும் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நாங்கள் மடக்கி காமிக்கிறோம். கரெக்டாக அந்த லென்த் வந்து இருக்கும். இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இது வந்து அவங்களோட மாமியார் அவங்களோட நைட்டி. அதோட அளவு வந்து நம்ம மேலே வச்சுருக்கோம். கீழே வந்து அந்த ரெண்டு நைட்டி வந்து வச்சுருக்கோம். இதோட height வந்து கொஞ்சம் தான் நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இவங்க வந்து கொஞ்சம் வயசானவங்கனால இப்படியே நம்ம வந்து மடிச்சு அடிச்சிருக்கலாம். பட் ஆனால் அவங்க வந்து எனக்கு கட் பண்ணி மடிச்சு அடிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து திக்னஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும்னால. பாருங்கள், இது வந்து நம்ம கொஞ்சம் தான் நம்ம வந்து மடக்கி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த நைட்டியில் வந்து நெக்கு வந்து கொஞ்சம் இறக்கமாக இருக்கிறதுனால எப்படி நாங்கள் கம்மி பண்ணுறோன்னு பாருங்கள். பட் ஆனால் பேக் சைடு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டை மட்டும்தான் நல்லா இறங்கி இருக்கிறதுனால இப்போ நாங்கள் எப்படி பிடிக்கிறோன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்டு நெக்கில் ஷோல்டரை ஒட்டினாப்பில் நீங்கள் வந்து ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் நீங்கள் வந்து பிடிக்கணும். இப்போ நாங்கள் இங்கே எப்படி பிடிக்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் பிடிங்க. அது நான் அப்படியே நம்ம அது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஷோல்டருக்கு அவங்க வந்து ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணியிருப்பாங்கள்ல, பின்னாடி டேர்ன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தையல் வந்து தெரியும்.
திரு
ஃப்ரண்ட்டு நெக்கில் இப்போ நம்ம பிடிச்சிருக்கிற இடத்துல அப்படியே ஒரு வி ஷேப்பில் வந்து ஆம்கோல் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து ஒரு we shape வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், நாங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அதனால தான் நாங்கள் வந்து வீடியோ வந்து பொறுமையாக வந்து காமிச்சிருக்கோம். இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற நெக்கு வந்து எவ்வளோ லோவாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து height டு வந்து ஏறிடும். இந்த மெத்தடை நீங்கள் வந்து சுடி அதுக்கப்புறம் குர்தாக்கும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ அப்படியே க்ராஸாக நீங்கள் வந்து ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணுங்கள். பேக் சைடில் வந்து அந்த ஸ்டிச்சை ஒட்டினாப்லேயே நீங்கள் வந்து அந்த ஸ்டிச் வந்து நம்ம போடணும். இப்போ நாங்கள் திருப்பி காமிக்கிறோம் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா த்ரெட்டெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அப்படியே ஒட்டினாப்புல நம்ம வந்து போட்டாச்சு. இப்போ இதை நீங்கள் வந்து டேர்ன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிடிச்சி அடிச்சிருக்கீங்கன்னே வந்து தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நாங்கள் காமிக்கிறோம் பாருங்கள். ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்திருக்கும், நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் அதை பிடிச்சி காமிக்கிறோம் பாருங்கள். ரெண்டு சைடு இப்போ நம்மளுக்கு height வந்து எவ்வளோ மேலே ஏறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கீழேயும் வந்து அதோட height வந்து நம்ம கம்மி வந்து பண்ணியிருக்கோம். ஒரு சில ஏரியாவில் வந்து சிக்ஸ்டி டு எயிட்டி ருபீஸ் வந்து இந்த நைட்டி ஆல்ட்ரேஷனுக்கு வந்து வாங்குவாங்க. உங்களோட ஏரியாவில் எவ்வளோவோ நீங்கள் அவ்வளோ வந்து வாங்கிக்கோங்க. சைடுலேயும் வந்து அவங்க ஸ்டிச் வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. மேல் தையல் நாங்கள் வந்து போட்டு எடுத்துட்டோம்.
இப்போ இந்த ஸ்டிச் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டு மட்டும்தான் வந்து போட்டிருக்கோம். பேக் சைடு வந்து நம்ம வந்து போடலை. ஏன்னா பேக் சைடு வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நம்ம எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இது எல்லாமே வந்து ஒரு கஸ்டமர் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ்லாம் அவங்க வந்து சண்டே கொடுத்துருந்தாங்க. சண்டே மார்னிங் வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஈவினிங் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம். அவங்க கேட்ட டைம்லேயே நாங்கள் வந்து இது எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கஸ்டமர் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கஸ்டமர் வந்து ஒரு ஓவர் கோட் கொடுத்துருந்தாங்க. அந்த ஓவர் கோட்டில் வந்து ஹேண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கட்டுற மாதிரி சென்டரில் வந்து நாட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த கோ கோட்டில் இருக்கிற ஹேண்டை வந்து நம்ம எடுத்து நம்ம உள்ளே வந்து ஒரு ட்ரெஸ் வந்து கொடுத்துருக்காங்களா, அதில் வந்து ஹேண்ட் கொடுக்கல, அதை வந்து இதில் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரெஸ் வந்து அவங்க டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுறதுனால அந்த கோட்டில் இருக்கிற ஹேண்டை எடுத்து இதில் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நெக்கில் வந்து நல்லா ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அந்த ஓவர் கோட்டில் வந்து நாங்கள் ஹேண்ட் வந்து பிரிச்சுட்டு சைடில் வந்து நாங்கள் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம். அவங்க வந்து இந்த ஓவர் கோட்டை தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சேர்த்து கூட அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து இன்னொரு ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் வந்து அவங்க ரெடிமேடாக வந்து ஷாப்பில் வந்து வாங்கியிருக்காங்க. இதில் இருக்கிற ஹேண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஷார்ட்டாக இருந்ததுனால அவங்களுக்கு பிடிக்காதனால அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு சேம் கலருக்கே அவங்க வந்து நெட்டில் வந்து டிசைன் பண்ணி எடுத்துருக்காங்க. இந்த நெட்டு வந்து நாங்கள் தான் வந்து வாங்கியிருந்தோம். இதோட மேட்சிங் கலருக்கே வந்து கரெக்டாக கிடச்சிருந்தது. இந்த நெட்டில் வந்து த்ரீ ஃபோர்த் வந்து கஸ்டமர் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் இதெல்லாமே ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ காமிக்கிறோம் பாருங்கள், ஃபுல் அவுட்லுக்கு பாருங்கள், சூப்பராக அழகாக நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. இதோட நெக்கு வந்து வி ஷேப்பில் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பூ டிசைன் வந்து நிறையா கொடுத்துருந்தாங்க. இப்போ ஹேண்டு காமிக்கிறோம் பாருங்கள். ஹேண்டு தான் வந்து அதில் லுக்காக இருந்தது. ஹேண்டில் வந்து கீழே வந்து அந்த நெட்லேயே வந்து ஒரு டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே டிசைனை வந்து இதில் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஹேண்டில் வந்து ஜமிக்கி ஒர்க் வந்து இருந்தது பர்பிள் கலர்லேயே. இப்போ நெக்ஸ்ட்டு ஹேண்ட் நாங்கள் வந்து காமிக்கிறோம் பாருங்கள். இதில் ஃபுல் அவுட் ஒர்க் பாருங்கள். இது வந்து அந்த இன்னொரு சுடிதார், ஃபஸ்ட்டு சுடிதார் காமிச்சோல அது பாருங்கள். இதுவும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நெக்கில் வந்து ஜமிக்கி ஒர்க் தான் வந்து இதில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து மிஷின் ஒர்க் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஹேண்டு பாருங்கள், ஹேண்டை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஹேண்டில் வந்து கோல்டன் கலரில் வந்து டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க.
இந்த டிசைன் வந்து கோட்டில் இருந்ததுனால ஹேண்டில் வந்து இருக்குது. இது வந்து அந்த கோட்டை வந்து இந்த ட்ரெஸ்ஸோடு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் நீங்கள் வந்து தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து என் சிஸ்டரோட பட்டு பாவாடை தான். இப்போ ஏதாச்சும் அக்கேஷன்னா நீங்கள் வந்து எப்போ கண்டிப்பாக வந்து உங்கள் பசங்களுக்கு வந்து பட்டு பாவாடை வந்து எடுத்து கொடுப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு சைஸு பிக்காகவே வந்து எடுக்கணும். அப்போ தான் வந்து வச்சுருந்து போடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஸ்கூலுக்கு போகிற பசங்கன்னா வந்து எப்போவுமே யூனிஃபார்ம் தான் வந்து போடுவாங்க. இந்த மாதிரி பட்டு பாவாடை எப்போயாச்சும் தான் அவங்க வந்து போடுவாங்க. இப்போ நம்ம வந்து கரெக்டான சைஸ் எடுத்தோன்னா அவங்க சீக்கிரமாகவே வந்து வளர்ந்துருவாங்க. அப்போனா நம்மளால் அதை யூஸ் வந்து பண்ண முடியாது. அதனால தான் நாங்கள் வந்து சொன்னோம் எதுக்கு வந்து ஒரு சைஸ் வந்து பெருசாகவே எடுக்க சொன்னோன்னு. வந்து ஷோல்டர் வந்து நம்மளுக்கு வந்து பெருசாக இருக்கிறதுனால அதை எப்படி நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறோன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு நைட்டியில் வந்து ஒரு மெத்தட் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த மெத்தட் தான் நம்ம இதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் சுடிதார்லேயும் வந்து யூஸ் பண்ணலாம். நாங்கள் ஆல்ரெடி அந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் அதை பார்க்கலன்னா எங்கள் சேனலில் போய் பாருங்கள். இந்த ட்ரெஸ் வந்து எங்கள் பெரியம்மா தான் வந்து எடுத்திருந்தாங்க. ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனால் நாங்கள் வந்து சீக்கிரமாக வந்து கிளம்ப வேண்டியதாக இருந்தது. அதனால அவங்க தான் வந்து இந்த ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தாங்க. ஒரு ரெண்டு சைஸ் பெருசாகவே அவங்க வந்து எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து அந்த டாப் வந்து முடியுது பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம். இது வந்து நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம். இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் உங்களோட குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ உங்கள் பசங்க வந்து வளர்ந்துட்டாங்கன்னா இந்த தையலை வந்து நீங்கள் பிரிச்சுட்டு நீங்கள் உங்கள் பசங்களுக்கு வந்து போட்டு பார்க்கலாம். அப்போ அவங்களுக்கு வந்து கரெக்ட் ஃபிட்டிங்காக வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து பாவாடையில் எப்படி நம்ம டக்கு பிடிக்கிறோமோ அதே மாதிரி ப்ளவுஸ்லேயும் இதே மாதிரி தான் வந்து டக்கு பிடிக்கணும். இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கட் பண்ணி நம்ம வந்து அந்த பீஸை வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு தேவையில்லை. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஷோல்டர் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு ஷோல்டரை வச்சு நாங்கள் வச்சு காமிக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ height வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மெஷர் பண்ணும் போது நம்மளுக்கு ஃபோர் இருந்தது. இப்போ பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஒன் இன்ச் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. இப்போ நாங்கள் வச்சு காமிக்கிறோம் பாருங்கள், இன்னொரு ஹேண்டோட பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து ஷோல்டர் வந்து ஷார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஹேண்டை வந்து ஸ்டிச் பண்ணோன்னா நம்மளுக்கு இந்த இது வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள் நம்ம ரெண்டு சைடுமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு இதுவுமே வச்சு காமிக்கிறோம் பாருங்கள், ரெண்டுமே ஈக்குவல் சைஸில் இருக்கும் நம்மளுக்கு.
இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நாங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். இப்போ நாங்கள் டேர்ன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள், யூ ஷேப்பில் நம்மளுக்கு வந்திருக்கு.
இதில் மெயினாக.
இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது ஷோல்டர் மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.